الثابت في الحياة الدنيا والآخرة. وقال الله أيضا: قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم. அன்பான சகோதரர்களே, நாமெல்லாம் மண்ணறையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணறை என்பது ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த மண்ணறையை சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு அவருடைய மரணம் ஞாபகம் வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மறுமையும் ஞாபகம் வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மண்ணறை என்பது மறுமையினுடைய முதல் வீடு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் ஒரு மனிதன் ஈடேற்றம் அடைந்தால்தான் மறுமையில் வெற்றி பெற முடியும் என்பதையும் மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அதனால உள்ள வரும் பொழுதே நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, மரணத்தை பற்றியான யோசனை வர வேண்டும். இன்னைக்கு ஒருத்தர் நம்ம தூக்கிட்டு வரோம், நாளைக்கு நானும் இப்படித்தான் வருவேன் அப்படிங்கிற அந்த யோசனை எனக்கு வேணும். அப்ப அந்த யோசனை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த உலகத்தில் சரியாக வாழ்வதற்கான வழிவகை ஏற்படுத்தும். எனக்கும் அல்லாஹ் மரணத்தை வச்சிருக்கிறான், நான் மரணத்தை தழுவுவேன், எனக்கு எந்த வயசுல மரணம் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா மரணத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய கற்பனைகளை தகர்க்கக்கூடியதுதான் மரணம். நாங்க அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய மனக்கோட்டையை தகர்த்தெறியக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம என்னதான் ஒருத்தர் மேல அன்பு வச்சிருந்தாலும் பாசம் வச்சிருந்தாலும் அவங்கள பத்தி 1000 கற்பனைகள் நம்ம வச்சிருந்தாலும் ஒரு மரணத்தின் மூலமாக அது எல்லாமே தகர்க்கப்பட்டிருக்கு. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய மனக்கோட்டையை தகர்த்தெறியக்கூடிய மரணத்தை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மரணம் என்பது விரட்டி கொண்டே இருக்கக்கூடியது. குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும், மரணத்தை விட்டு நீ விரண்டோடினாலும் கண்டிப்பாக மரணம் உன்னை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். அந்த மரணத்தை அடைந்த ஒருவரை அடக்கம் செய்து விட்டு நம்ம நிக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு காலை வரைக்கும் தான் இந்த உலகத்துல அவங்களுக்கு வாழ்றதுக்கான வாய்ப்பை கொடுத்தான். அந்த வாய்ப்பு, அந்த தவணை முடிந்த உடனே அவர்கள் மரணித்து விட்டார்கள். நம்ம எல்லாத்துக்கும் அப்படித்தான். நம்ம எவ்வளோ நாள் இந்த உலகத்துல வாழணும், எத்தனை நாள் நமக்கு ரிசுக் இந்த உலகத்துல இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தாயினுடைய வயிற்றுல இருக்கும் பொழுதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதிடுறான். நமக்கு எவ்வளவு கிடைக்கும் இந்த உலகத்துல, நம்ம எப்படி நல்லவனா வாழ்வோமா கெட்டவனா வாழ்வோமா, நமக்கான தவணை என்ன, நமக்கான வாழ்வாதாரம் என்ன, எல்லாமே நம்முடைய தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே எழுதப்பட்ட நிலையில்தான் நீங்களும் நானும் பிறக்கிறோம். அந்த தவணை எப்ப முடியுதோ அப்ப நமக்கு உயிர் போயிடும். மலக்குல் மௌத் வந்து என்ன செய்வாங்க, உயிரை எடுத்துருவாங்க. நல்லவர்களாக இருந்தால் நல்லபடியாக உயிர் எடுப்பாங்க, தீயவர்களாக இருந்தால் சிரமப்பட்டு உயிரெடுப்பாங்க. நல்லபடியான நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது அப்படின்னா, தூங்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் மௌத்தாயிடுறாரு, அது நல்ல மௌத்து. நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு ஒருத்தர் மௌத்தாகிறாரு, அது கெட்ட மௌத்து, நம்ம விளங்கிடக்கூடாது. அதல்ல. வேதனை இரண்டு விதமாக இருக்குது. உடல் ரீதியான வேதனை, ஆன்மா ரீதியான வேதனை. நம்ம பார்க்கறதெல்லாம் உடல் ரீதியான வேதனை தான். யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டு மௌத்தா போறாங்கன்னா அது உடல் ரீதியான வேதனை. அதை எதுக்கு அல்லாஹ் வைக்கிறான் அப்படின்னா, ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவருடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் உடல் ரீதியான வேதனையை தரான். ஆனா ஆன்மா ரீதியான வேதனைன்னு இருக்கு, அதை நம்மளாம் பார்க்கவே முடியாது. அந்த வேதனையை பொறுத்த வரைக்கும் யார் உலகத்துல பாவியாக இருந்தாங்களோ அவங்க தான் கடுமையான வேதனை அனுபவிப்பாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றானா, இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகத்து யத்ரிபூன உஜூஹஹும் வ அதுபாரஹும். உயிரை கைப்பற்ற மலக்குல் மௌத் வந்து என்ன செய்வார் அப்படின்னா, அவருடைய முகத்திலும் முதுகிலும் அடித்து உயிரை கைப்பற்றுவார்கள். யாருக்கு? பாவியாக இந்த உலகத்துல அல்லாஹ்வை வணங்காம, அல்லாஹ்வை புரியாம, எப்படி அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று தெரியாம வாழ்றாங்கல்ல, அவங்களுக்கு சிரமமா இருக்கும் உயிரை எடுக்கிறது, அடித்து உயிர் எடுக்கப்படும். ஆனா நல்லவர்களாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கோப்பை நிறைய நீர் இருந்து அதை அப்படி கவிழ்த்தினால் எப்படி இலகுவாக தண்ணீர் வெளியே வருமோ அந்த அளவுக்கு மிக இலகுவாக உயிர் எடுக்கப்பட்டு விடுங்கிறாங்க. எடுக்கப்பட்ட பிறகு நம்ம அந்த உடலுக்கு பேர் ஜனாசான்னு சொல்றோம். அது வரைக்கும் பேர் வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் மையத்துன்னு தான் பேர். அந்த மையத்தை கொண்டு வந்து அடக்கம் செய்யறோம். அடக்கம் செஞ்ச பிறகு என்ன ஆகும்? எந்த உயிர் எடுக்கப்பட்டதோ திருப்பி அல்லாஹ் கொடுத்துருவான். ஃபயுஆது ரூஹஹு, உயிர் எடுக்கப்பட்டதுல எடுக்கப்பட்ட உயிர் மீண்டும் வந்துடும். நம்ம இங்க போகும்போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபயஸ்மஉ கரஅ நிஆலிஹிம், யாரெல்லாம் வந்து அடக்கம் செஞ்சாங்களோ அடக்கம் செய்து விட்டு செல்பவருடைய செருப்பினுடைய சப்தத்தை அவர்கள் கேட்பாங்க. அப்ப உயிர் கொடுக்கப்பட்டுரும். எதுக்காக? இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்தீங்க அப்படிங்கிறத முதல் பரிசோதனை கேள்வி கேட்பதற்காக. இங்கதான் கேள்வி ஆரம்பிக்கும். அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இரண்டு விதமான கேள்விகள் இருக்குது. ஒன்று ஹிசாபை யசீரா, இலகுவான கேள்வி கணக்கு. இன்னொன்னு நூக்கி ஷஃபில் ஹிசாபு, நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடைந்து குடைந்து கேட்கப்படக்கூடிய கேள்வி. அந்த ரெண்டு கேள்வியை பத்தி மறுமையில சொல்லிட்டு அதுக்கு முதலாவது இடம் இங்கதான். அதனாலதான் இதுக்கு பேரு அவ்வளவு மன்சிலும் இம்மனாசில் ஆஹிரா, மறுமையினுடைய வீடுல முதல் வீடு. உட்கார வச்சு கேள்வி கேட்பாங்க. உன்னுடைய இறைவன் யாருன்னு கேட்பாங்க, உன்னுடைய தூதர் யாருன்னு கேட்பாங்க, உன்னுடைய மார்க்கம் எதுன்னு கேட்பாங்க. உலகத்துல சரியா வாழ்ந்திருந்தா எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். சரியா வாழ்ந்திருந்தா பதில் சொல்லலாம். அந்த அடிப்படையில இன்றைக்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தாயார் சக்கீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் அறிந்தவரை அந்த குடும்பத்தை மார்க்க நெறியில் கொண்டு செல்வதற்கான ஒரு முயற்சி எடுத்தவர்கள் அவர்கள். தங்களுடைய பிள்ளைகளை மார்க்க அடிப்படையில நன்மை செய்யக்கூடிய அளவுக்கு தூண்டக்கூடிய அளவுக்கான எல்லா விதமான வழிகாட்டலையும் செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒதுக்குரு திக்ர மஹாசின மௌத்தாக்கும், உங்களை மௌத்தா போனாங்கன்னா அவங்க நல்லதை பேசுங்க, அவங்க செஞ்ச நல்லதை பத்தி பேசுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப நல்லவர்களாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு இலகுவாக பதில் சொல்லிடுவாங்க. என்னுடைய இறைவன் அல்லான்றுவாங்க, என்னுடைய தூதர் முஹம்மதுன்னு வாங்க, என்னுடைய மார்க்கம் இஸ்லாம்னு சொல்லிடுவாங்க. எதை கொண்டு நீ தெரிந்து கொண்டாய் என்று கேட்கும் போது லி திலாவத்தில் குர்ஆன், அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு தெரிந்து கொண்டேன் அப்படின்வாங்க. அப்ப அடுத்து சொல்லுவாங்க, நீங்க நிம்மதியா தூங்குங்க, இங்க நீங்க நிம்மதியாக தூங்குங்கள் என்று என்ன செய்யப்படும், அவர்களுக்கு சொல்லப்படும். அது மட்டும் அல்லாம சொர்க்கத்தினுடைய விரிப்புகளும் காற்றுகளும் நல்லவர்களுக்கு அனுப்பப்படும். இந்த வாழ்க்கை தான் எனக்கும் உங்களுக்கும் தேவை. நம்ம எதிர்பார்க்கிற வாழ்க்கை அதுதான். ஏன்னா இங்க கஷ்டப்பட்டா இதுக்கு பின்னால் ரொம்ப சிரமமா இருக்கும். இங்க இலகுவாயிருச்சுன்னு வச்சுங்களேன், மறுமையில இலகுவாக நாம் சொர்க்கம் சென்றுடலாம். அதனாலதான் ஒவ்வொரு தொழுகையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க கபருடைய வேதனை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. அத்தஹியாத்துல ஒவ்வொரு கடைசியிலும் ஓதுறோம், ஸலவாத் ஓதுன பிறகு ஓதுறோம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபி ஜஹன்னம வ அஊது பிக்க மின் அதாபில் கபர்னு ஓதுறோம். ஏன் ஓதுறோம்? என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? கபரு கபருன்னு வருதே, ஏன் அந்த துவாவை நான் ஓதுறேன்னு யோசிச்சிருக்கிறோமா? அந்த அளவுக்கு வேதனை உண்டு. எப்படி இருக்கும் இந்த வேதனை? ஒரு பாவிக்கு இங்கே தரக்கூடிய வேதனை எப்படி இருக்குங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொல்றாங்க, ஒரு பாவி அனுபவிக்கக்கூடிய வேதனையை உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் கேட்கும், ஜின்களையும் மனிதர்களையும் தவிர. இந்த கபூர்ல, இந்த கபருஸ்தான்ல ஒருத்தர் வேதனை செய்யப்படுறாருன்னா இங்க பல ஜீவராசிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆடு இருக்குது, மாடு இருக்குது, மற்ற மற்ற ஜீவராசிகள் இருக்குன்னா அவை எல்லாத்துக்கும் இதுல செய்யப்படக்கூடிய வேதனை தெரியும். மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வேதனை கேட்காதுங்கிறாங்க. ஏன்னா கேட்டா நீங்க யாருமே இங்க கொண்டு வந்து அடக்கம் செய்யவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு கொடுமையா இருக்கும். கபரு நெருக்கும். ஃபயுதையிகு கபரஹு ஹத்தா இஹ்தலஃப இலாஹு, இரண்டு விழா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று ஆகிவிடக்கூடிய அளவிற்கு மன்னரை நெருக்குங்கிறாங்க. அதே போல கண் தெரியாத காது கேட்காத ஒரு வானவர் இரும்பு சம்பட்டியை கொண்டு வந்து அந்த மனிதரை அடிப்பார்ன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளுடைய வேதனை இல்லை, மறுமை நாள் வரை நடந்து கொண்டே இருக்கும். மறுமை நாள் வரை இந்த வேதனை இருக்கும் பாவிகளுக்கு. ஆக இந்த உலகத்துல வாழும்போது நான் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த வானவர்கள் கேள்வி கேட்கும் போது ஒழுங்கா பதில் சொல்லாதவங்களை பார்த்து சொல்லுவாங்க, லா தரைத்த வலா தலைத்தன்வாங்க. நீ குர்ஆனை நீயா படிக்கல, குர்ஆனுடைய உபதேசங்களை நீ கேட்கவும் இல்லை அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது. அல்லாஹ் நிறைய உபதேசங்களை சொல்றான். முதலாவது சொல்றது என்ன? அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி அவனுக்கு எந்த விதமான இணை வைப்பும் இல்லாம வாழுங்கிறான்.
ரெண்டாவது, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றி நட அப்படிங்கிறான். இஸ்லாம் என்ன ஏவல் விலக்கல்களை சொல்லுதோ அதை சரியான முறையில கடைபிடிச்சு வாழு. அந்த வாழ்க்கை நம்மள்ட்ட இருந்தா இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்தினுடைய காற்று கிடைக்கும். சொர்க்கத்தை அல்லாஹ் திறந்து காட்டுவான். நாளை மறுமை நாள்ல நான் எதெல்லாம் அந்த சொர்க்கத்துல அனுபவிக்க போறேனோ அதெல்லாம் திறந்து காட்டுவாங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். மண்ணறையில் இருக்கிறவங்க ஆசைப்படுவாங்க, நல்லவங்க, இப்படி ஒரு நிலையை நான் என்னுடைய உறவுகளுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு ஏங்குவாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வியலை இவர்கள் பெற வேண்டும் என்று துவா செய்வதோடு இங்க வந்திருக்கக்கூடிய நமக்கும் கிடைக்கணும்னு துவா செய்யணும். அதுக்கு தான் இங்க வரோம். இங்க வந்தோம் நமக்கு மரணம் ஞாபகம் வரணும். மறுமை நாள்ல அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நிற்பனே, என்னை அல்லாஹ் விசாரிப்பானே ஞாபகம் வரணும். அந்த ஞாபகம் இருந்தால்தான் நானும் மரணத்தை நினைப்பேன். மரணத்தை ஆசைப்பட சொல்லல, மரணத்தை நினைவு கூறுங்கிறாங்க. என்றைக்கு வேண்டுமானால் எனக்கு மரணம் வரலாம், அதுக்கு முன்னால நான் எதை வச்சிருக்கிறேன்? ஹயாத்துக்க கபுல மூத்திக், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சில விஷயங்களுக்கு முன்னால் சில விஷயத்தை சரி செஞ்சுக்கங்க. அதுல ஒண்ணு ஹயாத்துக்க, உனக்கு தந்திருக்கக்கூடிய வாழ்வு, மரணம் வருவதற்கு முன்னால் உனக்கு தந்திருக்கக்கூடிய வாழ்வை பயன்படுத்திங்க. மவுத்து வந்துருச்சுன்னு வச்சீங்களேன், மனுஷன் சொல்லுவான், ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் கொஞ்ச நேரம் எனக்கு கூட, நான் நல்லவனா மாறிட்டு வரேனே. அல்லாஹ் தருவான், இல்லப்பா உனக்கு வாய்ப்பே இல்லைன்னுவான். ஒரு முறைதான் வாழ்வதற்கான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. இந்த உலகத்துல வாழ்ந்து மரணித்து இருக்கக்கூடிய இந்த தாய்க்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு உறுதியாக பதில் சொல்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. இந்த மண்ணறையை 70க்கு 70 மூலம் விசாலமாக்குவதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்க. அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களுக்கு விசாலமாக்கி தருவானாக. இவர்களுடைய மண்ணறையை ஒளியூட்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைப்பானாக. நாளை நாமும் மரணிப்போம், நமக்கும் இப்படிப்பட்ட நல்ல ஒரு மண்ணறை வாழ்க்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. மரண வேதனை, நரகத்துடைய வேதனை, கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாரும் இருந்து அவங்களுக்காக துவா செஞ்சுட்டு போங்க. குறிப்பாக பிள்ளைகள் செய்யக்கூடிய துவா என்பது இன்னைக்கு மட்டுமல்ல, உங்களுடைய மவுத்து வரைக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்காக செய்ய.